அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நிறையெழிதல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி அறுபது. நினம் தீயில் இட்டன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்து ஊடி நிற்பேம் எனல். இந்த குறளை கொஞ்சம் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்கும். நினம் தீயில் இட்ட அன்ன நினம் தீயில் இட்டு அன்ன நெஞ்சினார்க்கு உண்டோ, அது வரைக்கும் சரி. புணர்ந்து ஊடி என்பதை ஊடி புணர்ந்து நிற்போம் எனல் அப்படின்னு மாத்திக்கிட்டா பொருள் நல்லா விளங்கும். தலைவனை மீண்டும் கண்டவுடன் அவருடன் முதலில் சண்டை போட்டு பின்னர் இணைவோம் என்பது நெருப்பில் போட்ட கொழுப்பு போன்ற மனம் கொண்ட பெண்ணிற்கு இல்லை. First I will fight, then only I will hug. This attitude is not there for the woman who is like the fat put in the fire when seeing the erstwhile separated lover or husband. என் துடிப்பா, சண்டைக்கு பின்னரே சமாதானம் என்னும் எண்ணம் சென்று வந்த காதலனை கண்டவுடன் அடியோடு மாறிற்று. கொழுந்து விட்டெரியும் தீயிலிட்ட கொழுப்பு போன்றானது அவள் மனது. சண்டைக்கு பின்னரே சமாதானம் என்னும் எண்ணம் சென்று வந்த காதலனை கண்டவுடன் அடியோடு மாறிற்று. கொழுந்து விட்டெரியும் தீயிலிட்ட கொழுப்பு போன்றானது அவள் மனது. இதற்கு கவிப்பேரரசு அவர்கள் அளித்துள்ள உரை: கூடல் கொள்ளும் பொழுதில் ஊடல் கொள்வது அத்துணை எளிதென்று தோழி. அவன் ஒரு தீ, நான் ஒரு கொழுப்பு. தீயை கண்ட கொழுப்பு உருவம் இழந்து உருகிவிடுவது போல அவனருகே நான் உறுதி இழந்து உடைந்து விடுகின்றேன். தீயை அணைத்துக் கொண்ட கொழுப்பைப் போல அவனை தழுவியபின் ஊடி நிற்க இயலுமோ? இயலாது அப்படிங்கிறார். இந்த உங்க வீட்டுல எல்லாம் யாகம் வளர்த்திருப்பாங்க, ஹோமம் வளர்த்திருப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த குச்சிகள்லாம் எரியும், சமத்து குச்சி என்று சொல்றதெல்லாம். அதுக்குள்ள நெய்யை தொடர்ந்து ஊத்திக்கிட்டே இருப்பாங்க. ஐயர் ஊத்தினாலும் ஊத்துவாரு, நம்ம கையில கொடுத்து ஊத்த சொன்னாலும் சொல்லுவார். ஏன் ஊத்துறோம்னா அப்பதான் தீ வந்து கொழுந்து விட்டு எரியும் அப்படிங்கிற காரணத்துக்காக. அப்போ நீ தீயிலிட்டு அந்த நெய் என்ன ஆயிடுது? அப்படியே உருகி போயிடுது. நீங்க அந்த கெட்டியா பனிக்காலத்துல, இப்பெல்லாம் பனிக்காலம், பனிக்காலத்துல உறைந்த நெய் கூட இருக்கும். அதை வந்து அந்த நெருப்புக்கு பக்கத்தில் வைக்கும் பொழுதே அப்படியே உருகி அது வந்து தண்ணியா போயிடுது. அப்ப நெருப்புக்குள்ள விட்டு அது எப்படி வந்து உருவம் இழந்து அந்த நெருப்போட கலந்து போயிடும். அந்த மாதிரியான மனம் இந்த பெண்ணுக்கு இருக்குது, தீயிலிட்ட நெய் போல. இங்க நினம் என்ற ஒரு சொல்லை ஐயன் வந்து கொழுப்புக்கு சொல்றார். நாங்க லிம்ஃப் என்று மருத்துவத்தில் ஒரு நீர் உண்டு, ரத்தம் உண்டு, ரத்தம் மாதிரியே லிம்ஃப் என்ற ஒரு நீர் உண்டு. அந்த லிம்ப்ல வந்து சிவப்பணுக்கள் இருக்காது, மற்றபடி ரத்தத்தில் இருக்கிற பெரும்பாலான உட்பொருள்கள் அதுல இருக்கும், கான்ஸ்டியூன்ஸ் அதில் இருக்கும். சிவப்பணுக்கள் மட்டும் இருக்காது. அதனாலதான் வெண்மையாக இருக்கும் அந்த லிம்ஃப் என்பது. அதற்கு தமிழ்ல வந்து நிணநீர் என்றுதான் பெயர். அப்போ அந்த நிணநீர் என்ற பெயரை வந்து இந்த நிணம் என்று ஐயன் சொன்ன இந்த சொல்லிருந்து எடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அதுதான் கொழுப்பு குறிக்குது நிணம் என்பது. அப்போ நிணம் தீயிலிட்டா என்ன ஆகும்? அப்படியே உருகி போயிடும். அந்த மாதிரி மனம் கொண்டிருக்கிறார் தலைவி. அப்போ அவ என்ன பண்ணுவா? தலைவனை பார்த்தோன்னே போகும்போது என்ன நினைச்சிட்டு போறா? அவன் கூட சண்டை போட்டு நிக்க, அவன் கூட சேரக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு போவா. ஆனா அங்க போய் அப்படி இருக்க முடியல. உடனே போய் கட்டிக்கிறா, கட்டி பிடிச்சிக்கிறா. ரெண்டு பேரும் மாறி மாறி முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அந்த பிரிவு துயரை ரெண்டு பேரும் போக்கிக் கொள்கிறார்கள். அப்போ ஊடி நிற்க இயலாது. அதைத்தான் வந்து தலைவி வந்து இங்க சொல்றா. அதனாலதான் ஊடி புணர்ந்து நிற்பே மெனல்னு மாத்திக்க சொன்னேன். முதல்ல புணர்ந்து அப்புறம் ஊடுறதுங்கிறது வந்து இல்லை. இங்க முதல்ல ஊடி அப்புறம் புணரணும் என்றுதான் நினைக்கிறாவோ, அது முடியல, ஊடல் இல்லாமையே புணர்ந்து விடுகிறாள் அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல என் சொல்லக்கூடிய பொருள். இதற்கு ஒரு பாடல். உந்தன் கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தரிகட்டு தழும்புது நெஞ்சம், எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் பிறை முகம் பார்த்தது கொஞ்சம், ரத்தம் கொதி கொதிக்கும் உலை கொதித்திடும் நீர்க்குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும், புயல் எதிர்த்திடும் ஓரிலை போல பனி துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீ விழும்போது மூங்கில் காடென்று ஆகினாள் மாது கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை என்று வைரமுத்து எழுதின அற்புதமான கவிதை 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 இந்த பாடல். இந்த தீயில கொழுப்புட்டா எப்படி வந்து காணாம போகுமோ அந்த மாதிரி மூங்கில் காட்டுல தீப்பிடிச்சு எரியிற மூங்கில் காட்டுல ஒரு பனித்துளி இருந்தா எப்படி காணாம போகும்னு ஒரு உவமையை வைரமுத்து இங்க சொல்லியிருக்காரு. வள்ளுவர் அங்க சொன்ன மாதிரி அந்த க திருக்குறளுடைய பொருளை அப்படியே எடுத்து இந்த பாடலை கொடுத்திருக்கிறார் கவிப்பேரரசு அவர்கள். மீண்டும் குறள்: நிணந்தியில் இட்டென்ன நெஞ்சினார்க்கு உண்டோ புணர்ந்தூடி நிற்பே மணல். நான் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திர விவேகிடம், சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வரங்கம் குரல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.